அன்பான பட்டு விவசாய பெருமக்களே, அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் முத்துலட்சுமி. மைசூர் பட்டு மத்திய பட்டு ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் பயிற்சி நிறுவனத்திலிருந்து விஞ்ஞானியாக பணிபுரிகிறேன். சென்ட்ரல் சில்க் போர்டு, அதாவது மத்திய பட்டு வாரியம், அதற்கு கீழ் வந்து இயங்குகிறது. நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் கீழே வந்து எங்கள் நிறுவனம் வந்து செயல்படுகிறது. மல்பெரி வந்து முதல்ல வந்து ரகம் வந்து சரியாக இருக்கணும். ரகம் வந்து சரியாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வந்து மெயினாக வந்து நம்ம சொல்கிறது we one சொல்கிறோம். வி ஒன்னுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இளம்புழு வளர்ப்புக்கும் சரி, முதிர்ந்த புழு வளர்ப்புக்கும் வந்து உகந்தது. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நம்ம வந்து சாக்கிக்கு இளம்புழுவுக்கு மட்டும்னா ஜி டூங்கிற ஒரு வெரைட்டி வந்து டெவலப் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து ஜி ஃபோருங்கிறது வந்து முதிர்ந்த புழுவுக்காக வந்து டெவலப் பண்ணுறது டெவலப் பண்ணியிருக்குது. அதையும் வந்து விவசாயிகள் வந்து நிறைய உற்பத்தி பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து இதில் வந்து உற்பத்தி வந்து இலையோட உற்பத்தி வந்து விளைச்சல் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம வந்து லோக்கலோ அல்லது எம்ஆர் டூ எம் ஃபைவ் இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணுறப்ப வந்து வந்து அதிகமான வந்து இலை விளைச்சல் வந்து கிடைக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த வந்து நம்ம வந்து உரமும் கொடுக்கணும், தண்ணீர் வசதியும் வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து இடைவெளி வந்து நல்லா இருக்கணும். இடைவெளி வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடாது. நெருக்கமாக இருந்ததுன்னா வந்து இலை வந்து சீக்கிரம் வந்து பழுத்துரும். அப்புறம் வந்து இலையில வந்து நோய்கள் பரவுற ஜாஸ்தி இருக்கும். அப்போ இலையில விளைச்சலும் கம்மியாகும், இலையோட தரமும் வந்து பாதிக்கப்படும். அதனால வந்து இடைவெளி வந்து நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உரம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரசாயன உரத்தை விட வந்து நீங்கள் வந்து தொழு உரம், ரசாயன உரமும் பரிந்துரைக்கப்பட்ட அளவு வந்து போடணும். அதே மாதிரி வந்து நம்ம வந்து இயற்கை உரங்கள் வந்து தொழு உரமோ இல்லாட்டா மண்புழு உரம் இல்லாண்டா பசுந்தாள் உரங்கள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து அதிகம் மக்கிய தொழு உரம் இதெல்லாம் வந்து உபயோகப்படுத்துகிறப்ப வந்து இலையோட வந்து தரமானது அதிகமாகுது. அதே மாதிரி அதோட வந்து இலையோட நீர் தக்க நீரோட நீர் த தங்குற சக்தி வந்து இலையை வந்து நீரில் வந்து அந்த பிடிப்புத்தன்மை வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து இலைக்கு புழுவுக்கு வந்து உணவாக கொடுக்குறப்ப வந்து அது வந்து இலையில உள்ள நீர் பிடிப்பு தன்மை வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து தக்க வைக்க முடியும். மாய்ச்சர் ரிட்டன்ஷன் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம். அதை வந்து நிறைய நேரத்துக்கு இருக்கிறதுக்கு வந்து இந்த வந்து வி ஒன்று வெரைட்டி, அந்த ஜி ஃபோர் வெரைட்டிலாம் வந்து அந்த குணாதிசயங்கள் வந்து அதற்கு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து அதில் வந்து நோயோ அல்லது வந்து ஏதோ புழு பூச்சி அந்த மாதிரி வரும்போது நம்மளை வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்ல வந்து என்ன பரிந்துரைக்கப்பட்ட பூச்சி மருந்துகளோ இல்லாட்டா கெமிக்கலோ எது உபயோகப்படுத்தணும்னு சொல்கிறோமோ அதைத்தான் வந்து நீங்கள் உபயோகப்படுத்தணும். வேற வந்து ப்ரைவேட்டு அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம எப்போவுமே வந்து நம்ம இதில் கருத்தில் வச்சுக்கணும். அந்த இலையை வந்து நம்ம வந்து புழுவுக்கு வந்து உணவாக வந்து கொடுக்கப்படும். அதை வந்து நீங்கள் வந்து மெயினாக வந்து நினைவில் வச்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா வந்து ரீசெண்டாக வந்து இந்த புழு வந்து கூடு கட்டாத தன்மை, நான் ஸ்பின்னிங் சொல்லுவோம். அது வந்து நிறைய வந்து விவசாயிகள் இடத்துல வந்து இருக்கிறதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து அவங்க வந்து பரிந்துரைக்கப்படாத நம்ம வந்து டிபார்ட்மெண்ட்லேயோ, அது ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் இல்லாட்டா சென்ட்ரல் ஆஃபீஸாக இருக்கட்டும், நம்ம இன்ஸ்டியூட்லேயே பரிந்துரைக்கப்படாத வந்து சில கெமிக்கல்ஸோ அல்லது வந்து சில பூச்சி மருந்துகள் அல்லது பூஞ்சான மருந்துகள் அல்லது புழு மன வீடு மன சுத்தம் பண்ற மருந்துகள் வந்து உபயோகப்படுத்தும் போது தான் வந்து அதுல உள்ள வந்து நமக்கு தெரியாத ஆஹ் இந்த கெமிக்கலோ அல்லது வந்து அதுல உள்ள ரசாயனங்களோ வந்து பாதிக்கிறதுனால தான் வந்து மெயினாக வந்து இந்த நான் ஸ்பின்னிங் ப்ராப்ளம், புழு வந்து புழு வந்து கூடு கட்டாத தன்மை வந்து உருவாகிறது. அது வந்து இப்போ கண்டுபிடிச்சதுல வந்து மெயினாக வந்து விவசாயிகள் வந்து அதை வந்து அவங்க அவங்களுக்கு என்ன பரிந்துரைக்கப்பட்ட கெமிக்கல் மட்டும்தான் அந்த இதை மட்டும்தான் உபயோகப்படுத்தும் பருதி நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் வந்து நம்ம வந்து புழு வந்து நம்ம கா சாக்கியை வந்து வாங்குறாங்க. அந்த சாக்கியை வாங்குறப்ப வந்து முதல் ரெண்டு ஸ்டேஜ் வந்து அவங்க வந்து வளர்க்குறாங்க. இந்த சாக்கி ஸ்டேஜ் வந்து சாக்கி எதுக்காக வந்து சாக்கி ராரிங் சென்டர் நம்ம உருவாக்கப்பட்டதுன்னா விவசாயிங்களோட வந்து வருமானத்தை வந்து ரெட்டிப்பாக்குறதுக்காக. அதாவது வந்து அவங்களோட வருமானம் முன்னாலெல்லாம் வந்து ஆறு பேட்ச் வந்து ஒரு வருஷத்துக்கு உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இப்பொழுது வந்து எல்லோருமே வந்து மாத சம்பளம் மாதிரி வந்து ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு பேட்ச் வளர்க்குறாங்க. அதனால அவங்களோட வருமானம் வந்து பெருகி இருக்கு, டபுள் ஆயிருக்கு, இரண்டு மட இரண்டு மடங்காக வந்து பெருகி இருக்குது. அதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இளம்புழு வளர்ப்பு மையங்கள்னால தான். அப்ப இளம்புழு வளர்ப்பு மையங்கள்ல இருந்து புழு வந்து நம்ம வந்து பெறும்போது அவங்க வந்து ஒரு பத்து நாள் வந்து அவங்க புழு வளர்க்க தேவையில்லை, அவங்க வந்து வேற ஒரு வேலையை வந்து பார்க்கலாம், அவங்க பர்சனலா இருக்கட்டும், இல்லாட்டா வந்து சொந்த வேலையை பார்க்கலாம், இல்லாட்டா வேற வந்து விவசாயங்கள் வந்து பார்க்க முடியும், கரும்போ நெல்லோ அந்த மாதிரி விவசாயங்கள் பார்க்க முடியும். அந்த அதுக்கப்புறம் மீதி உள்ள இருபது நாள் மட்டும்தான் வந்து அவங்க வளர்த்து கூடு அறுவடை செஞ்சு வந்து அவங்க மார்க்கெட்டுக்கு வந்து விற்கிறதுக்கு இது பண்றாங்க. அதனால இந்த வகையில வந்து இந்த இளம்புழு வளர்ப்பு மையங்கள் வந்து இருந்து நம்ம வந்து சாக்கியை வந்து வாங்குறதுனால வந்து அது நமக்கு வந்து உதவுகிறது. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து லேட் ஏஜில் முதல்ல வந்து விவசாயிகள் வந்து ஒன்றை வந்து ரொம்ப இரண்டு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து இந்த நல்ல வந்து ஒரு சத்தான இலையை கொடுக்கறதுனாலையும், முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து நம்ம இந்த சீதோஷ நிலையை எப்படி வந்து நம்ம பராமரிக்கிறோங்கிறது, அதாவது எவ்வளவு ஈரப்பதம் இருக்கணும், எவ்வளவு வந்து வெப்பநிலை இருக்கங்கிறத வந்து ரொம்ப முக்கியமாக வச்சுக்கணும். அது வந்து முப்பது சதவீதம் வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து பங்கு வகிக்குது. அப்போ இது இரண்டும் சேர்ந்து, அதாவது வந்து இலையோட பங்கு முப்பத்தஞ்சு சதவீதம், அந்த சீதோஷ நிலையை வந்து நம்ம வந்து பராமரிக்கிறது முப்பது சதவீதம் அப்படிங்கிறப்போ எழுபது சதவீதம் வந்து உங்க கையிலே வந்து வெற்றிகரமான கூடு அறுவடைக்கு வந்து வெற்றிகரமாக இருக்குது. மீதி முப்பது சதவீதம் தான் நம்ம வந்து முட்டையோட பங்கோ இல்லாட்ட வந்து இந்த புழு வளர்ப்பு வீடுகளை வந்து சுத்தம் பண்றது அந்த மாதிரி மீதி உள்ளதெல்லாம் வந்து முப்பது சதவீதம் தான். அதனால எழுபது சதவீதம் வந்து மெயினாக வந்து சரியான உணவை கொடுக்க முடியும், சருவான சரியான வந்து சீதோஷ நிலையை வந்து நம்ம வந்து அந்த டெம்பரேச்சர் அல்லது வெப்பநிலையையும் ஈரப்பதத்தையும் மெயின்டைன் பண்ணுறது மூலம் மூலமாகவும் புழுவை வந்து நல்லபடியாக வெற்றிகரமாக அறுவடை செய்ய முடியும். அதாவது வந்து ஈஸியாக நீங்கள் வந்து நல்ல வச்சுக்கலாம். முதல் ஸ்டேஜில் வந்து இருபத்தெட்டு டிகிரி, ரெண்டாவது இருபத்தி ஏழு, அப்புறம் மூணாவது இருபத்தி ஆறு, ஒவ்வொரு டிகிரி நீங்கள் கம்மி பண்ணால் போதும். நாலாவது இருபத்தஞ்சு, அப்புறம் இருபத்தி நாலு டிகிரின்னு வச்சுக்கலாம். அப்புறம் ஈரப்பதங்கிறப்ப வந்து எண்பத்தஞ்சு சதவீதத்துல இருந்து அது ஸ்டார்ட் ஆகும். சாக்கியில் முதல் ஸ்டேஜில் வந்து எண்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் எண்பது, எழுபத்தஞ்சு, எழுபது, ஏழு, அதுக்கப்புறம் அறுபத்தஞ்சுலேருந்து எழுபது, இந்த மாதிரி வந்து இதை ரெண்டையும் வந்து நம்ம சரியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் புழுவுக்கு வந்து எந்தவித மற்ற நோய்கள்ல இருந்து நம்ம வந்து பாதுகாக்கலாம். ஏன்னா வந்து புழுவுக்கு வேண்டிய உகந்த டெம்பரேச்சரும் அந்த ஈரப்பதமும் இதுதான். இதை விட்டு வந்து விலகும் போது தான் வந்து நிறைய வந்து பாக்டீரியாவோ அல்லது பூஞ்சானமோ இல்லை வைரஸோ வந்து அதை வந்து தாக்குதலுக்கு வந்து நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதனால வந்து அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணும்போது நம்ம ஈஸியாக வந்து நம்ம நல்லபடியாக வந்து வெற்றிகரமான கூடு வந்து அறுவடை செய்ய முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு தோலுரிப்புக்கும் போகும்போதும் வந்து அந்த சுண்ணாம்பு உபயோகப்படுத்த வேணும். அதே மாதிரி நம்ம இடைவெளி வந்து கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி வந்து தோலுரிப்புல இருந்து வெளியில வரும்போது வந்து படுக்கை கிருமி நாசினி உபயோகப்படுத்தணும். இதெல்லாம் வந்து எல்லா ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நம்ம வந்து பயன்படுத்தும் போது வந்து ஈஸியாக வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல், புழுவுக்கு பாதிப்பும் இல்லாமல் நம்ம வந்து வெற்றிகரமான கூடு வந்து அறுவடை செய்ய முடியும். அதே மாதிரி வந்து இப்போ வெண்பட்டு கம்பேர் பண்ணும்போது, அதாவது வந்து மல் மஞ்சள் பட்டுக்கும் இதுக்கும் கலப்பின கூடுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், இதோட வந்து பட்டுக்கூடோட பட்டு சதவீதம் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உலக மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து போட்டி போடணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெண்பட்டு உற்பத்தி செஞ்சாதான் வந்து நம்ம நாடு வந்து முதல் இடத்துக்கு வந்து போக முடியும். இப்போ வந்து சைனா முதல் இடத்துல இருக்கு, நம்மளோடது ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஆனால் வந்து பட்டை உபயோகப்படுத்துறதுல நம்ம தான் வந்து முதல் இடத்துல இருக்கோம். அதனால வந்து நம்ம உற்பத்தி செய்யறதுல வந்து முதல் இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து எல்லா விவசாயங்களும் வந்து வெண்பட்டை வந்து உற்பத்தி செய்யணும். அதே மாதிரி ஈஸியாக வந்து சின்ன சின்ன தொழில்நுட்பங்களை வந்து நம்ம நம்ம வந்து ஃபாலோ பண்றது மூலமா வந்து பின்பற்றுறது மூலமா வந்து நீங்க வந்து தைரியமா வந்து பட்டுக்கூடு வந்து உற்பத்தி செய்யலாம். நன்றி.